என் செல்ல குழந்தையே, இன்று இரவு பனிரெண்டு மணிக்குள் இந்த வராகி என்னுடைய முகம் உன் கண்களில் நிச்சயமாகப்படும். அப்படிப்பட்டால் நீ உடனே இந்த வாக்கினை கேட்டுவிடு. ஏன் தெரியுமா என் பிள்ளையே, நீ எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கின்ற உன்னுடைய உயிரான உறவிடம் இருந்து ஒரு நல்ல செய்தியினை உன் தாயானவள் நான் கொண்டு வந்திருக்கின்றேன். அந்த செய்தியை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த தாயானவள் என்னை காணும் பொழுது என்னை நீ தள்ளிவிட்டு விடக்கூடாது. அம்மா என்ன காரணத்திற்காக உன்னை தேடி வந்திருக்கிறாள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். காரணங்கள் எதுவும் இல்லாமல் உன் வாழ்க்கையில் எதுவுமே நடக்காத பொழுது உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கின்ற நல்ல விஷயங்களும் ஏதோ ஒரு காரணத்திற்காக மட்டும்தான் தடைப்பட்டு இத்தனை காலம் தாமதமாகி உன் கைகளில் வந்து கிடைக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நல்ல செய்தி என்றால் அவ்வளவு எளிதில் எல்லோருக்கும் கிடைத்து விடுமா? முதலில் சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் இதில் எதுவும் நடக்கக்கூடாது என்று கங்கணம் கட்டிக்கொண்டு முதலில் நிற்பார்கள். உனக்கு நல்லது நடந்து விட்டாலே அதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இங்கே சில உறவுகள் இருக்கின்றார்கள். அவர்கள் எப்படி தெரியுமா? நீ யாருடனாவது நல்லபடியாக பேசிவிட்டால் அது அவர்கள் வாழ்க்கையில் அவர்களுக்கு கிடைக்கின்ற மிக பெரிய கஷ்டமாகும். யாரும் யாருடனும் இங்கு சிரித்து பேசிவிடக்கூடாது. அவர்களுக்கு வாழ்க்கையில் என்ன கஷ்டம் இருக்கின்றதோ அந்த கஷ்டத்தை எல்லோருமே அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். நாம் இங்கே வேதனையில் இருக்கின்றோம். நாம் இங்கே எத்தனை சோதனைகளை கடந்து கொண்டிருக்கின்றோம். இவர்கள் என்ன இத்தனை நிம்மதியாக இருக்கின்றார்கள் என்ற எண்ணம் அவர்களுக்குள் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கின்றது. அதற்காக அவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்று நினைக்கின்றார்கள். எத்தனை பிரச்சனைகளை உனக்கு கொடுக்கலாம் என்ற எண்ணமும் அவர்களுக்குள் இருக்கின்றது. அதனால்தான் பொதுவாகவே நல்ல செய்தி உன்னை தேடி வரும் பொழுது நீ தனியாகவே கேட்டு உன் வாழ்க்கையில் நடப்பதை நீ தனியாகவே எதிர்கொண்டால் மட்டும்தான் உன்னுடைய நிம்மதி உன்னிடத்தில் நிலைத்து நிற்கும். உன்னுடைய சந்தோஷமானது உன்னை எப்பொழுதுமே தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். அருகில் இருப்பவர்கள் எப்பேற்பட்ட குணங்களை கொண்டவர்கள் என்று முன்பெல்லாம் நீ தெரிய முடியாமல் இருந்தாலும் இப்பொழுதெல்லாம் வாழ்க்கை தருகின்ற பாடங்களை வைத்தே நீ ஒவ்வொருவரை பற்றியும் சரியாக புரிந்து வைத்து விட்டாய். எத்தனை காலம் இவர்களாலும் நல்லவர்கள் போல நடிக்க முடியும்? நிச்சயமாக ஒரு நாள் அவர்களினுடைய எண்ணங்கள் எல்லாம் வெளிவந்துதானே ஆக வேண்டும். அவர்கள் மனதில் இருக்கின்ற விஷயங்களை எல்லாம் வெளியில் கொண்டு வந்துதானே ஆக வேண்டும். அப்படித்தான் உன் வாழ்க்கையிலும் பல விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது நடந்தேறி கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை தருவது எல்லாவற்றிலும் நீ நன்மையை மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும். கெட்ட விஷயங்கள் எல்லாம் செய்பவர்களுக்கே சென்று சேரும் என்பதனை புரிந்து கொண்டு உன்னுடைய துணையிடம் இருந்து வருகின்ற நல்ல செய்தி இன்னொருவருக்கு வேதனை என்றால் என் பிள்ளை, அதை நீ எப்பொழுதுமே தனிமையாக கேட்டுக்கொள்வதுதான் உனக்கு நல்லது. என் பிள்ளை, நீ நினைக்கலாம், அம்மா இது என்னுடைய வாழ்க்கை, நான் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன், இதில் மற்றவர்களுக்கு என்ன கெடுதல் என்று நினைக்கின்றாயல்லவா? என் பிள்ளையே, இன்றிருக்கின்றவர்களை எல்லாம் காணும் பொழுது எனக்கு அத்தனை வியப்பாகத்தான் இருக்கின்றது. அன்றெல்லாம் எல்லோருமே சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் இருந்தார்கள். இப்பொழுதெல்லாம் தன்னை தவிர யாரும் சந்தோஷமாக இருந்துவிடக்கூடாது என்று நினைக்கின்றார்கள். இன்னமும் ஒருபடி இறங்கி தான் சந்தோஷமாகவே இல்லாவிட்டாலும் மற்றவர்கள் சந்தோஷப்பட்டுவிடக்கூடாது என்பதில் அதிக கவனத்தோடு இருக்கின்றார்கள். இத்தனை இன்னல்களுக்கு மத்தியில், இத்தனை சோதனைகளுக்கு மத்தியில் உன்னுடைய உயிரான உறவிடமிருந்து உனக்கான நல்ல செய்தி ஒன்று வருகிறது என்றால் நிச்சயமாக அது என் குழந்தைக்கு மிகுந்த மனநிறைவை கொடுக்கக்கூடிய ஒரு செய்தியாக மட்டுமே இருக்கப் போகின்றது. என் குழந்தையே, நானும் எத்தனை நாள்தான் அம்மா இப்படியே இருந்து கொண்டிருப்பது? வாழ்க்கையில் புரிதல் என்ற ஒன்று மிகவும் குறைவாக இருக்கின்றது. யாருக்காக வாழ்கிறோம் என்று கூட தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். எத்தனை முறை பிரச்சனைகள் வந்தாலும் அத்தனையையும் விட்டு கொடுத்து நான் தான் செல்ல வேண்டியதாக இருக்கின்றது. என்னுடைய துணையின் மனதில் இருக்கின்ற விஷயங்கள் என் வாழ்க்கையை எப்பொழுதுமே அதிகமாக பாதிக்கின்றது என்று வருந்துகின்ற நீ எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய துணையை விட்டு கொடுக்க நினைத்ததில்லை. அவர்கள் தவறுகளை செய்தாலும் அவர்களை ஒரு நாளும் வாழ்க்கையில் இருந்து விலக்கி வைக்க நினைத்தது கிடையாது. ஆனால் உன்னுடைய துணையோ நீ என்னதான் நல்லதை செய்தாலும் தவறாகவே புரிந்து கொள்கின்றார்கள். எவ்வளவு விழுந்து விழுந்து அவர்களை கவனித்தாலும் கடைசியில் அதனால் உன்னை அவர்கள் போற்றி பாடப்போவதும் இல்லை, உன்னை தூக்கி தலையில் வைத்து கொண்டாடப் போவதும் இல்லை. எல்லோருக்கும் உள்ளதுதானே என்று சொல்லி எளிதாக சென்று விடுகின்றார்கள். இவர்கள் இப்படி செய்யும் பொழுதெல்லாம் இது உன்னுடைய மனதினை எந்த அளவிற்கு பாதிக்கின்றது என்பதனை உன் தாயானவள் என்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடிகின்றது. என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் எதையாவது செய்ய வேண்டும், என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்ற நான் உன்னுடைய துணையின் மனதில் இருக்கின்ற விஷயங்களை நான் ஆராய்ந்த பொழுதுதான் அவர்கள் மனதில் என்ன இருக்கின்றது என்பதனை கண்டுபிடித்து இப்பொழுது அவர்களுக்கான நல்ல புத்தியினையும் நான் கொடுத்திருக்கின்றேன். அதனால் அவர்களிடத்திலிருந்து இந்த நல்ல செய்தி உன்னை தேடி வரப்போகின்றது.
என் பிள்ளையே, அவர்களினுடைய ஆழ் மனதில் உன் மீது இருக்கின்ற அன்பு அளப்பெரியது. அவர்களுக்கு அந்த அன்பினை வெளிக்காட்ட தெரியவில்லை. அன்பை எப்படி ஒருவருக்கு கொடுக்க வேண்டும் என்பது புரியவில்லை. தான் மட்டும் எப்பொழுதும் மற்றவர்களிடத்தில் அன்பினை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் தானும் அதே அன்பை அவர்களுக்கு கொடுத்து அவர்கள் மனதை திருப்திப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்குள் இல்லாமல் போய்விட்டது. ஏனென்றால் இதை அவர்களுக்கு சொல்லிக் கொடுப்ப யாரும் இல்லை. இப்படித்தான் வாழ வேண்டும் என்று யாராலும் அவருக்கு எந்த ஒரு அறிவுரைகளையும் சொல்ல முடியவில்லை. அதனால் இத்தனை காலமும் இவர்கள் நடந்து கொண்ட இந்த விஷயங்கள் உனக்கு வேதனையை கொடுத்து விட்டது. ஆனால் நிச்சயமாக இந்த அம்மா கொடுத்திருக்கின்ற நல்ல விஷயங்களினால் அவர்களுக்கு பல தெளிவு இப்பொழுது கிடைத்திருக்கின்றது. தான் வாழ்க்கையில் இத்தனை காலமும் செய்தது எத்தனை பெரிய தவறு என்பதனை அவர்கள் உணரத் தொடங்கி இருக்கின்றார்கள். இனிமேல் இது போன்று செய்யக்கூடாது. நம்மை நம்பியவர்கள், நம் மீது உண்மையான அன்பினை கொடுத்தவர்களுக்கு நாமும் உண்மையான அன்போடு நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை இப்பொழுது புரிய தொடங்கி இருக்கின்றார்கள். என் பிள்ளையே, அவர்களிடத்திலிருந்து உனக்கு கிடைக்கப் போகின்ற நல்ல செய்தி இனி உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் உனக்கு நிரந்தரமாக கொடுக்கக்கூடியதாக இருக்க போகின்றது. என் பிள்ளை, இது நாள் வரையிலும் நீ பட்ட ஒவ்வொரு அவமானங்களும் நீ பட்ட ஒவ்வொரு தோல்விகளும் ஏதோ ஒரு வகையில் உனக்கு காயத்தை கொடுத்து விட்டதாக நீ நினைத்தால் இனிமேல் நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்களை கண்டு நீ சந்தோஷமாக இரு. இனி நடப்பது எல்லாமே உனக்கு நிறைவானது என்பதனை புரிந்து கொண்டு நீ மனநிறைவோடு இரு. கஷ்டத்தை கொடுத்தவர்கள் எல்லாம் ஒதுங்குவார்கள். உன் வாழ்க்கை எப்படி இருக்கக்கூடாது என்று நினைத்தார்களோ அப்படி மாறும் பொழுது அவர்கள் செய்த தவறை நிச்சயமாக உணர்ந்து கொள்வார்கள். அவர்கள் வாழ்க்கையில் தான் செய்த ஒவ்வொரு விஷயங்களையும் புரிந்து கொண்டு இனிமேல் நாம் நம்முடைய துணையோடு நல்லபடியாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை தனக்குள் வளர்த்து கொண்டார்கள். என் குழந்தையே, எல்லோருக்குமே வாழ்க்கையில் ஒரு பாடம் இருக்க வேண்டும். அது வரும் பொழுதுதான் அவர்கள் வாழ்க்கையை பற்றிய விஷயங்கள் என்னவென்று அவர்களுக்கு புரிய வரும். அப்படி ஒவ்வொருவரும் இந்த வாழ்க்கையில் திருந்திவிட்டால் பிரச்சனைகள் என்ற ஒன்றே இருக்காதல்லவா? என்ன கஷ்டங்கள் வந்தாலும் அதை சேர்ந்து நின்று சமாளிக்க வேண்டும் என்ற மனப்பக்குவம் வந்துவிடும். எந்த சூழ்நிலையிலும் நமக்கு கஷ்டம் வந்தால் நம் மனது எப்படி வேதனைப்படுமோ அதுபோலத்தானே அவர்கள் மனதும் வேதனைப்படும் என்று புரிந்து கொண்டாலே பாதி பிரச்சனைகள் இங்கு தீர்ந்துவிடும். அதைத்தான் அவர்களுக்கு புரிய வைத்து இனி உன் வாழ்க்கை துணை உன்னோடு நல்லபடியாக வாழ்வதற்கான அத்தனை சூழ்நிலைகளையும் உன் தாயானவள் நான் உருவாக்கி கொடுத்திருக்கின்றேன்.
இனி எதை நினைத்தும் நீ வருந்தாதே. இனி இந்த வாழ்க்கை உனக்கு தருவது மனமகிழ்ச்சியை மட்டுமே. உன்னுடைய துணை நிச்சயமாக இதிலிருந்தெல்லாம் மீண்டு திருந்தி நல்லபடியாக வாழ வேண்டும். நம்மை நம்பியவர்களுக்கு நாம் நல்ல வார்த்தைகளையும் நம்பிக்கையையும் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தை பெற்றுவிட்டார்கள். இனி என் குழந்தை எதற்கும் வருந்தாதே. எல்லாமே நீ நினைத்ததை விடவும் சிறப்பாக உன் வாழ்க்கையில் இனிமேல் நடக்கும். வராகியினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு இருக்கும் பொழுது இனி எதை பற்றிய கவலையும் உனக்கு தேவையில்லை. யாரை பற்றிய வேதனையும் உனக்கு வேண்டாம். உன் துணை உன் வாழ்க்கைக்கு போதும் என்று நினைக்கின்ற அளவிற்கு உனக்கு அன்பினை இனி அள்ளி கொடுப்பார்கள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.